வணக்கம் கீர்த்திகா அம்மா.
வணக்கம்.
உங்களை நான் பல முறை பாரிஸ் மண்ணில சந்திச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ.
பாரிஸ் மண்ணில தமிழ் என்ற ஒரு விடயத்துக்காகவும் தமிழர் பண்பாட்டை பிற நாட்டவர்களுக்கு காட்டும் ஒரு சிறப்பான விடயத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு இளம் தலைமுறை பெண்மணி நீங்கள். ஏனென்று சொன்னால் நீங்களும் ஒரு வயதுல இளையோர் தான். உங்களுடைய இளையோர் சார்ந்த பணிகள் சிறக்கணும், அதுக்கு வாழ்த்து கூறிக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் காட்சிப்படுத்திய விடயங்களை பற்றி எனக்கு கூற முடியும்? இந்த மே முப்பத்தி ஒன்று ஜூன் முதலாம் தேதிக்கு நீங்கள் உங்களுடைய ஓவியங்கள் சார்ந்து காட்சிப்படுத்தல்கள் செய்திருக்கிறீர்கள், அதை பற்றி எனக்கு விளக்கம் தர முடியும்?
ஓ, கண்டிப்பா. முதலாவது வந்து இந்த ஓவியம் வந்து யாழ்ப்பாண பொது நூலகம் எரியும் நினைவுகள் என்ற தலைப்பில் செய்திருக்கேன். எரியும் நினைவுகள். அஹ் இதுக்கான வந்து அஹ் இந்த ஓவியம் செய்ய முதல் எனக்கு இது ஒரு கிழமைக்குள்ள இது செய்தது. இதுக்கான டாக்குமெண்ட்ரி ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் பேர்னிங் மெமரிஸ்ன்னு சொல்லி ரூபன் சிவராஜா அண்ணாவும் நீங்கள் எனக்கு தந்த தகவலின்படி நான் இதை படிச்சேன். நான் முதலாவது இந்த இதுக்கான இது அரசியல், இது விஷயம், இது நடந்த விஷயங்கள், இது ஒரு ஒரு ஒன் டே வந்து இதற்கான இந்த ஸ்டடியை படிச்சுட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு பிறகு இந்த ஓவியத்தை வந்து இந்த புரிதலின் பிறகு இந்த ஓவியம் தீட்டினான். ஆம், முதல் லைப்ரரி வரைஞ்சு அது பிறகு இந்த எரிகிறது, இதுக்கு உள்ள இருக்கிற விஷயம், அந்த லைப்ரரிக்கு உள்ள இருந்து அந்த நாள் வந்து இரவு மூ முப்பத்தொன்று அந்த லைப்ரரியில இருந்து உள்ள புத்தகத்தை வந்து எடுத்துக்கொண்டு வந்து வெளியில போட்டு குவிச்சு பத்தி எரிய வச்சு நான் அந்த சீனை வந்து முதல்ல இருந்து கிரியேட் பண்ணி உம் அந்த இது வந்து ஃபாதர் வந்து டேவிட் வந்து மேலே இருந்து வந்து கீழே அதை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு ஹிஞ்ச் வச்சிருக்குது காட்சி வந்து. அதை அவருக்கு ட்ரிபியூட்னு சொல்லலாம். ஏனெண்டா அவருக்கு கார்டியோ ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்கிறதுனால அந்த சீனை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு வந்து இறந்ததாகவும் அதை வந்து நான் ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறேன். மற்றது வந்து இந்த புத்தகங்கள், புத்தகம் வந்து எல்லா புத்தகங்களையும் வந்து இதுல எழுதியோ குறிச்சியோ அப்படி என்னென்னு சொல்ல சொல்ல முடியாது. நிறைய புத்தகங்கள் போது ஒரு புத்தகம் மாதிரியான ஒரு வரைதல், அதுக்குள்ள உம் எழுதியிருக்குது சின்ன சின்ன விஷயங்கள், குறிப்புகள் எழுதியிருக்குது. ஆண்டு, அதுல செயல்பட்டவர்கள், யாரு ஸ்டார்ட் பண்ணது, இந்த ஈழநாடும் சேர்த்து எரிக்கப்பட்டது, அது ஃபாதர் லோங், ஃபாதர் டேவிட், ஓலைச்சுவடிகள், பாரதியார், வள்ளுவர், கம்பன், அப்படி இதுக்கான விஷயங்கள், இதுண்ட ஆண்டு, அடையாளம் என்று சொல்லி தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பிரெஞ்சுலையும் கொஞ்சம் கொஞ்சம் எழுதி இருக்குது. இந்த எரியிற சீன் வந்து இது எரிஞ்சு அந்த எரிஞ்சு கொண்டு இருக்குது. ஆஹ் மற்றது இந்த எரியிற இந்த சாம்பல் அப்படியான இது வந்து செய்திருக்கு. இது செய்யும் போது இந்த எரிவு நிகழ்வு வந்து எனக்கு நிறைய தாக்கத்தை ஏற்படுத்திட்டது. அதுக்கான விஷயத்தை தேடினதுல இருந்து கொஞ்சம் எமோஷனல் டச் ஆயிடுச்சு. ஏனெண்டா ஒன் பை ஸ்டெப் இதை செய்யும் போதும் போட்டோ போட்டோஸ்.